இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அங்கன்வாடி உதவியாளர் நேர்காணலில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு கொஞ்சம் வீடியோ போடுங்களேன்னு. இப்போ என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு பார்க்கலாமா? என்ன கொஷின் கேட்பாங்கன்னா, வாரம் பூரா என்னென்ன கிழமையில என்னென்ன சாப்பாடு போடுவாங்கன்னு கேட்பாங்க. திங்கக்கிழமை வந்து தக்காளி சாதமும் முட்டையும் போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து கலவை சாதமும் சுண்டலும் போடுவாங்க. புதன்கிழமை வந்து காய்கறி புலாவும் முட்டையும் கொடுப்பாங்க. வியாழக்கிழமை லெமன் ரைஸும் முட்டையும் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து ரொட்டீன். அதனால் இது வந்து ஒரு கொஷினாக கண்டிப்பாக கேட்பாங்க. ரெண்டாவதாக வந்து என்ன கொஷின் கேட்பாங்கன்னா, குழந்தைகளுக்கு சத்துணவில் வந்து சத்து மாவு கொடுப்பாங்கல்ல, அது வந்து எத்தனை உருண்டைகள் கொடுப்பாங்க? போன உடனே வந்து ம பிணைஞ்சி கொடுக்கணும், அவங்களுக்கு உருண்டையாக பிடிச்சி வந்து கொடுக்கணும். அது எத்தனை உருண்டைன்னு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வந்து ரெண்டு உருண்டை கண்டிப்பாக கொடுப்பாங்க. மூணாவதாக வந்து உணவு கொடுக்கும் நேரம் எதுன்னு கேட்குறாங்க. உணவு கொடுக்கும் நேரம்னா வந்து பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை இல்லை ஒரு மணி வரை, சின்ன குழந்தைகள்னால அந்த ஒரு மணி வரை, பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரை. ஆனால் பன்னெண்டு மணிக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடணும், அதுதான் வந்து டைமிங். அப்புறமா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஒவ்வொரு யார் சொல்கிறது ரெண்டு வயசு வரை உள்ள குழந்தைகளுக்கு எத்தனை மாவு பாக்கெட் வந்து கொடுத்து விடுவாங்க வீட்டுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆறு பாக்கெட், அரை அரை கிலோவில் ஆறு பாக்கெட், அப்போ மூணு கிலோ வந்து கொடுப்பாங்க. வாரத்துக்கு எத்தனை முட்டை கொடுப்பாங்கன்னு கேட்பாங்க. வாரத்துக்கு வந்து மூணு முட்டை, திங்கள் புதன் வியாழன்னு மூணு நாட்களும் வந்து கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு சமைக்கிறனால எவ்வளோ நீட்டாக நீங்கள் சமைப்பீங்க, எத்தனை முறை கை கழுவுவீங்க, இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. நம்ம வந்து சமையல் ஆரம்பிக்க முன்னாடி கை கழுவேன், ஒவ்வொரு பொருளும் போட்ட பிறகும் கை கழுவேன்னு சொல்லும். பாத்திரங்களை நல்லா விளக்கிட்டு தான் பாத்திரங்களை வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமும் பிளேட்டை கழுவுன பிறகு தான் குழந்தைகளுக்கு அதில் சாப்பாடு போட்டு கொடுப்பேன். இந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும். சில குழந்தைகள் வந்து சாப்பிடாது, அடம் பிடிக்கும், எனக்கு வேண்டான்னு. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, குழந்தைக்கு வந்து நான் ஊட்டுவேன், எடுத்து ஊட்டி நிறைய கதைகள் சொல்லி வந்து சாப்பிட வைப்பேன், இது வந்து உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி ரொம்ப பாசமாக கேராக வந்து ஊட்டி விட்டு பிள்ளைங்களை வந்து சாப்பிட வச்சு பழகிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு அந்த சத்து மாவு உருண்டைகள் கொடுப்பாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து எந்த டைமிங்கில் கொடுப்பாங்கன்னு கேட்பாங்க. நம்ம வந்து எப்போ கொடுப்போம்னா, அந்த பத்தரை டு பதினோரு மணி, அந்த பிரேக் டைம் மாதிரி அந்த பதினோரு மணிக்கு வந்து நம்ம இதை கொடுப்போம். இதை கொடுத்துட்டு தான் டுவெல்க்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுப்போம். அங்கன்வாடி உதவியாளராக உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்பாங்க. ஒரு அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து என்ன வேலை அப்படின்னா, குழந்தைகளுக்காக சமைத்து கொடுக்கறது, குழந்தைகளை வந்து நல்லா கவனிச்சிக்கிறது, அப்புறமா வந்து இடங்களையும் சுத்தமாக வைத்துக்கிறது, இதுதான் வந்து உதவியாளரோட வேலை. குழந்தைங்களை வீட்டில் இருந்து அழைச்சிட்டு வந்துட்டு அதே மாதிரி முடிஞ்ச பிறகு குழந்தைகளை கொண்டு வீட்டிலையே விடணும். இதுவும் வந்து அவங்களோட வேலை தான். குழந்தைகளுக்கு வந்து எப்படி பாரபட்சம் இல்லாமல் உணவு கொடுப்பீங்கன்னு கேட்பாங்களாம். எல்லாருக்கும் சரி சமமாக சம அளவாக வச்சு கொடுப்போம். அதுக்கப்புறம் குழந்தைகள் வந்து விரும்பி கேட்டால் அவங்களுக்கு வந்து கொடுப்போம்னு சொல்லணும். நம்ம ஒரு கிலோ அரிசியில் எத்தனை குழந்தைகளுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்களாம். குறைஞ்சபட்சம் வந்து ஒரு கிலோ அரிசியில் வந்து நம்ம பத்து குழந்தைகளுக்கு மேலாகவே நம்ம வந்து சாப்பாடு பரிமாறலான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன்.